அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி சகலவிதமான நன்மைகளையும் தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஐயப்ப சுவாமியின் காயத்ரி மந்திரம். ஐயப்பனை தரிசனம் செய்வது என்பது அவ்வளவு சுலபமில்லை. பல கோடி பேர் ஐயப்பனை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் எல்லோராலும் அவரை தரிசிக்க முடிவதில்லை. ஐயப்ப சுவாமியின் அருள் இருந்தால் மட்டுமே அவரை தரிசிக்க முடியும். இந்த மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் உண்டாகும், மனக்குழப்பங்கள் தீரும், எதையும் சாதிக்கும் ஆற்றலும் தெளிவான சிந்தனையும் பிறக்கும். எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி காண்பீர்கள். ஐயப்ப சுவாமியின் அருளை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தனாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் நாற்பத்தி எட்டு முறை ஜெபித்து வந்தால் ஐயப்ப சுவாமியின் பூரண அருள் நமக்கு கிடைக்கும். துன்பங்கள் அனைத்தும் பறந்தோடும். துஷ்ட சக்திகள் நம்மை நெருங்காது. சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.